ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைந்ததற்கு பின்பு இந்த நாட்டிலே இரு தேசிய கட்சிகள் தோன்றப்பெற்றன. அந்த இரு தேசிய கட்சிகளும் தேர்தலில் களமிறங்கி காலத்தின் காலம் ஆட்சி பீடமேறிய வரலாறு உண்டு. அவர்களுடைய காலத்திலும் பொருட்களின் விலையேற்றங்கள் இருந்திருக்கின்றன. ஜனாதிபதி பிரதமர்களான ஆர் பண்டாரநாயக்க அவர்கள், டி எஸ் சேனநாயக்க அவர்கள், மதிப்புக்குரிய டட்லி சேனநாயக்க அவர்கள், முன்னாள் ஆர் பிரேமதாஸ் அவர்கள், கௌரவ சந்திரிகா குமாரதுங்க அம்மையார் அவர்கள், அவருடைய தாயார் சிறிமாவோ பண்டாரநாயக்கா அம்மையார் அவர்களுடைய காலத்திலும் இந்த பொருளாதார பொருளாதார சிக்கல்களும் பொருள் பொருட்களின் விலையேற்றங்களும் அடிக்கடி ஏற்பட்ட வரலாறுகளும். இவர்களை அடுத்து முன்னாள் கௌரவ ஜனாதிபதி, முன்னாள் கௌரவ பிரதமர் RanilWickremesinghe காலத்திலும் அடிக்கடி பொருட்களின் விலையேற்றங்கள் காணப்பட்டன. அதனைத் தொடர்ந்து நாட்டின் ஜனாதிபதியான முன்னாள் கௌரவ ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவருடைய காலத்திலும் பல யுத்தங்கள் ஏற்பட்ட ஏற்பட்ட போது அந்த யுத்தத்தின் முடிவுக்கு கொண்டு வந்த அவர், யுத்தத்தை காட்டி தேர்தல்களில் வெற்றி பெற்ற அவர், இந்த அவருடைய காலத்தில் மக்கள் பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து வந்தார்கள். அதன் பின்பு அவருடைய அவருடைய ஜனாதிபதி காலம் முடிந்ததன் பின்பு அவருடைய தம்பியான கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் இந்த நாட்டின் ஜனாதிபதியானதும் அவருடைய காலத்திலும் மக்கள் பலதரப்பட்ட பிரச்சனைகளையும் பலதரப்பட்ட பொருளாதார சிக்கல்களையும் பல பொருட்களின் விலையேற்றங்களையும் சந்தித்த வரலாறு. அவருடைய ஆட்சியின் காலத்தில் தான் மக்கள் கொதித்தெழுந்து இந்த இந்த ஜனாதிபதி தேவையில்லை என போராட்டம் செய்து அவரை வீட்டுக்கு அனுப்பினார்கள். கடந்த காலத்திலே நாடு பங்கரத்து நிலையில் இருந்தபோது நாட்டினுடைய ஜனாதிபதியாகிய முன்னாள் கௌரவ RanilWickremesinghe அவர்கள் ஓரளவு சரி செய்தாலும் அவரால் முற்றுமுழுதாக செய்யவில்லை, சரி செய்ய முடியவில்லை. ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச அவர்களை வீட்டுக்கு அனுப்பியதும் நாட்டின் ஜனாதிபதியாக ஆகிய கௌரவ RanilWickremesinghe இந்த நாட்டினுடைய மக் இந்த நாட்டு மக்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்து வந்த போதுதான், வெளி அடிக்கடி வெளியேற்றங்களும் நடந்த போதுதான் இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடக்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். மக்கள் எதிர்பார்த்தது போல் ஒரு தேர்தலும் இடம்பெற்ற போது இந்த ஒரு மாற்றம், இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஒரு புதியவர் வர வேண்டும் என்று என்ற நோக்கோடு மக்கள் ஒட்டுமொத்தமாக வாக்களித்து திசை காட்டி சின்னத்துக்கு வாக்களித்து இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை தேர்வு செய்தார்கள். இந்த தேர்தலில் மக்களின் ஆணையுடன் அமோக வெற்றி பெற்று நாட்டினுடைய ஜனாதிபதியாகிய ANURAKUMARADISSANAYAKE அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு சிறந்த சேவைகளை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் ஆட்சி பீடமேறி தனது சேவையை முன்னெடுத்து வரும் நிலை. சில சுயநல அரசியல்வாதிகள் கடந்த தேர்தலிலே மக்கள் ஆணை இல்லாமல் படுதோல்வி அடைந்தவர்கள் அவருடைய ஆட்சியை சீர்குலைப்பதற்காக சில பொய்களையும் சில வதந்திகளையும் பரப்பி வரும் நிலையில் கௌரவ ஜனாதிபதி ANURAKUMARADISSANAYAKE அவர்கள் மக்களுக்கு பல சேவைகளை முன்னெடுத்து வர வேண்டும் என்ற நோக்கில் தனது கைவரிசையை காட்டி வருகிறார். படுதோல்வி அடைந்தவர்கள் அவருடைய ஆட்சியை குலைப்பதற்காக ஜனாதிபதியாகி இன்னும் இரண்டு மா தற்பொழுதுதான் இரண்டு மாதங்கள் முடிவடைந்திருக்கின்றன. ஏதோ ஐந்து வருடங்கள் முடி முடிவடைந்தது போல் அவர் ஏதும் செய்யவில்லை, அந்த அவருடைய ஆட்சி காலத்தில் மக்கள் கஷ்டப்பட்டிருக்கின்றார்கள் என்பது போல் மக்களிடத்தில் பொய் பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள் சில சுயநல அரசியல்வாதிகள்.